மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, செந்தில் பாலாஜி இருக்கார்ல, இவரோட வழக்கு வேகம் எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாரண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயமானது நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா தனி நீதிபதி நியமிக்கப்பட்டு வேறு லெவலில் இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டும் வெவ்வேறு வழக்கு. ஆனால் இந்த ரெண்டு வழக்குமே வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி ரொம்ப தெளிவாக ரொம்ப ஆழமாக ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்லைடு ரொம்ப தெளிவாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, இப்போ நம்ம செந்தில் பாலாஜி அவர்களோட அந்த தனி நீதிபதியோட நியமனம் அப்படிங்கிற ஒரு ஏரியா ஒன்று போட்டிருந்தாங்கல்ல, அதை பற்றி கொஞ்சம் தெளிவான புரிதலை ஏற்படுத்திக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு சாமானியன் செந்தில் பாலாஜி அவர்களோட வழக்கை வேகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வழக்கோட விசாரணையில் தான் தனி நீதிபதி அப்படிங்கிற ஒரு டேர்மே வந்திருக்கு. அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா நான் கீழே கூட லிங்க் கொடுக்குறேன், நம்ம சேனலில் அந்த வீடியோ இருக்குது. முதல்ல அது என்ன வழக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துங்க, அப்போ தான் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் வரும். ஸோ செந்தில் பாலாஜியோட வழக்கானது ஒரு வருஷத்துக்குள்ள விசாரித்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜியால் பாதிக்கப்பட்ட ஒரு சாமானிய நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. அதன் வெளிப்பாடாக பார்த்தீங்கன்னா இந்த தனி நீதிபதி நியமனம் நடந்திருக்கு. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில் பாலாஜிக்கு ஆப்போசிட் தரப்பு, அந்த பாதிக்கப்பட்ட தரப்பு நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, 23 வழக்குகளை ஒரு நீதிபதி விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி விசாரிச்சா செந்தில் பாலாஜி அவர்கள் பண்ண அந்த ஊழல் வழக்கை எப்படி விசாரிப்பீங்க? இங்கே வந்து செந்தில் பாலாஜி விஷயத்தில் அமலாக்கத்துறை ஒரு பக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, மத்திய பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் ஒரு பக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அமலாக்கத்துறை சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் அப்படிங்கிற ஆங்கிளை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு வேலையை விற்கிறாரு, ஊழல் பண்றார் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசோட மத்திய பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வழக்கு ரொம்ப ஸ்லோவாக நடக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த சாமானியன் வந்து நீதிமன்றம் போயிருந்தாங்க. அதன் வெளிப்பாடாக தான் இவ்வளோ விஷயங்களை பேசியிருக்காங்க. ஸோ 23 வழக்குகளை ஒரு நீதிபதி விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த சாமானியன் தரப்போட நீதிபதிகளுக்கு முன்னாடி அவங்களோட வழக்கறிஞர் சொன்னாங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் கிடையாதுங்க, 5 நீதிபதி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 29 வழக்குகள் நிலுவையில் இருக்குது, 12 வழக்குகள் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. 29 வழக்கில் 12 வழக்கு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி வழக்கும் அதில் ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி தரப்பு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதற்கு நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கை ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்கணும்னா ஒரு நீதிபதி இண்டிவிஜுவலாக உட்காந்து இந்த வழக்கை விசாரிச்சா தான் முடிக்க முடியும். ஏன்னா இது ஒரு ஊழல் வழக்கு, அதிதீவிரமான ஊழல் வழக்கு. இந்த ஊழல் வழக்கு இப்படியே விசாரிச்சுக்கிட்டு இருந்தால் ரொம்ப நாளாகும். ஸோ நாங்கள் கீழே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்துக்கு என்ன சொல்கிறோன்னா, ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த வழக்கை விசாரிக்கணும்னா ஒரு தனி நீதிபதியை நியமித்து இந்த வழக்கை தினசரி அல்லது வார அடிப்படையில் இந்த வழக்கை துரிதமாக விசாரிக்கணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா 2000 பேர் வந்து குற்றப்பத்திரிகையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த 2000 பேர் மேலே குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த 2000 பேரை தினசரி அடிப்படையிலோ வார அடிப்படையிலோ தனி நீதிபதி இண்டிவிஜுவலாக அந்த வழக்கை விசாரிச்சாதான் அந்த வழக்கு விசாரணை முடியும். இதில் பார்த்தீங்கன்னா 600 சாட்சிகளை விசாரிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ செந்தில் பாலாஜி அப்படிங்கிற அந்த தனிப்பட்ட மனிதர் சம்மந்தப்பட்ட இந்த வழக்கில் இந்த 2000 பேரை விசாரிச்சாராம் இவர் ஊழல் பண்ணிட்டார், ஊழல் பண்ணல, இந்த 600 சாட்சிகளும் என்ன சொல்லுது அப்படிங்கிற அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி மேலே இருக்கக்கூடிய அந்த வழக்கோட மிக முக்கியமான தீர்ப்புகள் கிடைக்கும். இதை பார்த்தீங்கன்னா இந்த எல்லா வழக்கையும் விசாரிக்கிற இந்த நீதிபதி உட்காந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க அல்லது சுழற்சி அடிப்படையில் விசாரிச்சுட்டு இருந்தாங்கன்னா உடனடியாக தீர்ப்பு கிடைக்காது. அதனால இந்த எம்எல்ஏ எம்பிக்கு மட்டும் இண்டிவிஜுவலாக எதுக்கு ஒரு கோர்ட்டு போட்டிருக்கோம்? இந்த வழக்கோட விசாரணைகள்லாம் வேகமாக நடக்க தான் போட்டிருக்கோம். அந்த வழக்கு விசாரணை தாமதமாகும் தெரிஞ்சும் ஒரு நீதிபதி கையில் கொடுக்கறது எனக்கு உடன்பாடு இல்லை. இண்டிவிஜுவலாக இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு ஒரு நீதிபதியை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட விசாரணைக்குள்ள அந்த நீதிபதி பேரை உச்சநீதிமன்றத்தில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த தனி நீதிபதி நியமனம் சார்ந்த விஷயத்தில் உச்சநீதிமன்றம் வழிகாட்டு நெறிமுறைகளை விதிச்சிருக்கு. ஸோ ஒரு தனி நீதிபதி இனிமேல் செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கை விசாரிக்க போகிறாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆளுநர் அனுமதி கொடுத்துட்டாங்க. தனி நீதிபதி வந்துட்டார்னா செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்ட வழக்கில் குற்றச்சாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நீதிமன்றம் ஏறி இறங்க வேண்டியிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் நடக்கக்கூடிய வழக்கு கொஞ்சம் வருஷத்துக்குள்ள முடிக்கிறதுக்கு இந்த தனி நீதிபதி நியமனம் மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ செந்தில் பாலாஜி மேலே இப்போ கழுத்தில் கத்தி தொங்குறது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. இது ஒரு பாயிண்டா. இப்போ ரெண்டாவது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கில் ஒரு வாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. யாருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு இல்லை, அவரோட தம்பிக்கு இல்லை, வேற ஒருத்தருக்கு இங்கே ஒரு வாரண்ட்டை பிறப்பிச்சிருக்காங்க. இது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமலாக்கத்துறைக்கு எதிராக செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்த வழக்கு, தொடுத்த வழக்கு. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறைக்கு எதிராக என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்னா, சட்டவிரோதமாக வங்கியில் பணப்பரிமாற்றம் நடந்திருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அது சம்பந்தப்பட்ட விவரங்களை அமலாக்கத்துறை எங்கள்கிட்ட தரல, அந்த விவரங்களை எங்களுக்கு தரணும். அதாவது அந்த வங்கியில் வேலை செஞ்சவங்க விவரங்கள் முதற்கொண்டு எல்லா விவரங்களையும் எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு நீதிமன்றம் போயிருந்தாங்க. இதற்கு பதில் மனு அமலாக்கத்துறை தாக்கல் பண்ணியிருந்தாங்க நேத்திக்கு. அந்த பதில் மனு விசாரணையில தான் இந்த வாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இங்கே ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த வங்கி விவரங்கள், வங்கியில் வேலை செஞ்ச ஊழியர்கள் சார்ந்த தகவல்லாம் செந்தில் பாலாஜிக்கு தரலாமா வேணாமா அப்படிங்கிறத அடுத்த கட்ட விசாரணையில் நாங்கள் தீர்ப்பாக சொல்லிடுவோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வங்கி அதிகாரி அப்படிங்கிற ஒருத்தருக்கு தான் இந்த வாரண்ட் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த வங்கி அதிகாரி என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பில் கணினி சார்ந்த தடவியல் துறையோட மிக முக்கியமான நிபுணர் தான் அந்த வங்கி அதிகாரி. இந்த வங்கி அதிகாரிக்கு இந்த அமலாக்கத்துறை வந்து நீங்கள் வந்து எங்களோட ஆஃபீஸுக்கு வாங்கன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ஸோ இமெயிலில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் நிச்சயமாக வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் நேரடியாக பார்க்கும்போது அந்த அதிகாரி அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கும் வரல, நீதிமன்ற விசாரணையில் ஆஜராகலை. ஸோ நீதிமன்றத்துக்கும் வரமாட்டாரு, அமலாக்கத்துறையோட அந்த வழக்கு விசாரணைக்கும் போக மாட்டாரு. அரசு தரப்பு சாட்சியாக இவர் தான் இருக்காரு, மிக முக்கியமான ஆதாரமாக இவர் தான் இருக்காரு. ஸோ இவர் இந்த பக்கமும் போக மாட்டார், அந்த பக்கமும் போக மாட்டார் அப்படிங்கிற விஷயத்தை அமலாக்கத்துறை தெரிஞ்சுக்கிட்டதுனால, அதை நீதிமன்றம் சொன்னதுனால நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அடுத்த விசாரணையில் இந்த வங்கி அதிகாரியை வர வைங்க, அப்படி இந்த வங்கி அதிகாரி வரலனா நான் வாரண்ட் உத்தரவு போடுறேன், எங்கே இருந்தாலும் இவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி வாரண்ட் உத்தரவு போட்டிருக்கு.
ஸோ அடுத்த கட்ட விசாரணையில் இந்த வங்கி அதிகாரியை நீதிமன்றம் கொண்டு வந்துருவாங்க. இந்த வங்கி அதிகாரி நீதிமன்றத்தில் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிற அந்த மிக முக்கியமான வார்த்தை மிக முக்கியமாக அந்த வழக்கில் பார்க்கப்படும். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இந்த மாதிரி வந்து அமலாக்கத்துறை சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தேவையற்ற தகவலை கேட்குறாருங்க இவர், வங்கி சார்ந்த தகவல்லாம் இவருக்கு எதுக்கு, வங்கியோட அதிகாரி சார்ந்த தகவல்லாம் எதற்கு அப்படிங்கிற அந்த எதிர்வாதத்தை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உடல்நிலை காரணம் காட்டி இவர் வந்து நீதிமன்றம் வரமாட்டேன்னு சொல்லி மருத்துவ காரணங்கள்லாம் நீதிமன்றத்தில் சொல்கிறாரு. ஸோ அந்த மருத்துவ காரணங்கள்லாம் ஏற்கும்படி இல்லை, எனக்கு பிபி அதிகமாக இருக்குது, மயக்க வர்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. இது ரெண்டுமே இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிறது இது மட்டும்தான். ஸோ அந்த வாரண்ட் உத்தரவானது இந்த வங்கி அதிகாரிக்கு போடப்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையிட்ட ஒரு டீட்டெயில் கேட்குறாரு. அந்த டீட்டெயிலை அமலாக்கத்துறை தரணுமா தரக்கூடாதா அப்படிங்கிறதும் நீதிமன்றம் சொல்ல போகுது. இவர் நீதிமன்றத்தில் வந்து என்ன வாய் திறக்கிறார் அப்படிங்கிறதும் இந்த வழக்கில் மிக முக்கியமாக பார்க்கப்படும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வழக்கு வேகம் எடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறதுக்கான காரணங்கள் இது மட்டும்தான். இதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.